தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் ஓசியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 5வது அதிகாரம் 3வது வசனத்திலே சொல்லப்பட்டு இருக்கிறது, எப்பிராயீமே, இப்போது நீ சோரம் போனாயே, இஸ்ரவேல் தீட்டுப்பட்டதே என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. ஆம், இன்றைய நாட்கள்ல எத்தனை குடும்பத்திலே சோரம் போன மக்கள் இருக்கிறார்கள். சொந்த மனைவியை விட்டு விட்டு வேறு ஒரு அந்நிய ஸ்திரியை பார்க்கிற ஆண்கள் உண்டு. சொந்த கணவனை விட்டு வேற ஒரு ஆண் மகனை பார்க்கிற எத்தனையோ ஸ்திரீகள் உண்டு. இன்றைக்கு அவர்கள் மனம் திரும்பும்படியாய் நாம் ஜெபிப்போம். சோரம் போன மக்கள், குடும்பத்துக்குள்ளே சோரம் போன கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற உறவை தாண்டி வேறு ஒரு உறவை நாடி போன பிள்ளைகள் எத்தனை பேர், இவர்கள் ரட்சிக்கப்படும்படியாய் நாம் ஜெபிப்போம். அது மாத்திரமல்ல, திருச்சபையை விட்டு உலகத்துக்கு உள்ளே போன மக்கள் மறுபடியும் இணையப்படும்படியாய் நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். தெய்வ சமூகத்தை விட்டு உலகத்தோடு ஐக்கியம் கொண்டு இருக்கிற ஜனங்கள் மறுபடியும் ரட்சிக்கப்பட்டு தேவ அன்புக்குள்ளே வரும்படியாய் நாம் ஜெபிப்போம். குடும்பத்துக்குள்ளேயும் திருச்சபைக்குள்ளேயும் தனிப்பட்ட வாழ்க்கைக்குள்ளும் இருக்கிற தேவனுக்கு பிரியமில்லாத அந்த சோரம் போகிற பொல்லாத ஆவிகள் ஒவ்வொருவரை விட்டும் அகலும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, அப்பா, இந்த ஜெப வேளையில நாங்கள் பாரத்தோடு நாங்கள் ஜெபிக்கிறோம். எத்தனை குடும்பங்களிலே ஆண்டவரே கணவன் மனைவி உள்ள உறவை விட்டுவிட்டு மற்றவர்களை பார்த்து அதை ஓடுகிற பிள்ளைகள் எத்தனை பேர் உண்டு சுவாமி. இதனாலே குடும்பம் எவ்விதமாய் சிதைக்கப்பட்டு இருக்கிறது ஆண்டவரே. பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், இன்றைக்கு ஆண்டவரே கைவிடப்பட்டவர்களைப் போல இருக்கிறார்கள் ஆண்டவரே. இந்த பொல்லாத பாவங்கள் இதனாலே குடும்பம் தீட்டுப்பட்டு இருக்கிறது அப்பா. இவைகள் அகலும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. அது மாத்திரமல்ல, திருச்சபைக்குள்ளே திருச்சபையை விட்டு ஐக்கியத்தை விட்டு வெளியே போன மக்கள் ஆண்டவரே இன்றைக்கு மறுபடியும் உள்ளே வரத்தக்கதான கிருபையை கர்த்தர் ஊற்றும்படியாய் ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, அது மாத்திரமல்ல, தனிப்பட்ட வாழ்க்கையிலே தேவனோடு உள்ள ஐக்கியத்தை விட்டு விட்டு ஆண்டவரே உலகத்தின் ஐக்கியத்தை ஆண்டவரே வைத்துக் கொண்டு இருக்கிறவர்களை கர்த்தர் இன்றைக்கு தொடும்படியாய் ஜெபிக்கிறேன். இந்த தீட்டுப்பட்டுள்ள குடும்பம் ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், தேவனோடு உள்ள உறவிலே ஆண்டவரே சோரம் போன மக்கள் ஆண்டவரே எல்லாரும் மனம் திரும்பி கிறிஸ்துவின் அன்பை ருசித்து மறுபடியும் ஆண்டவரே தேவ அன்புக்குள்ள கடந்து வர கர்த்தர் உதவி செய்யுங்க. மறுபடியும் குடும்பம் கட்டப்படட்டும், கிறிஸ்துவுக்குள்ளேயும் தங்களுக்குள்ளேயும் உறவுகள் கட்டப்படட்டும் ஆண்டவரே. கர்த்தர் அந்த நல்ல கிருபையை ஊற்றுகிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.